ஜனவரி மாதம் பதினாறாம் திகதி பொதுக்காலம் முதல் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறைவசனங்கள் நான்கு முதல் ஏழு மற்றும் பத்து முதல் இருபத்து இரண்டு வரை. இஸ்ரயேலின் பெரியோர் அனைவரும் ஒன்று கூடி சாமுவேலிடம் ராமாவுக்கு வந்தனர். அவர்கள் அவரிடம், இதோ உமக்கு வயது முதிர்ந்து விட்டது. உம் புதல்வர்கள் உம் வழிமுறைகளில் நடப்பதில்லை. ஆகவே அனைத்து வேற்றினங்களிடையே இருப்பது போன்று ஓர் அரசனை நியமித்தருளும் என்று கேட்டுக் கொண்டனர். எங்களுக்கு நீதி வழங்க ஓர் அரசனைத் தாரும் என்று அவர்கள் கேட்டது சாமுவேலுக்குத் தீயதெனப்பட்டது. சாமுவேலிடம் கூறியது: மக்கள் குரலையும் அவர்கள் உன்னிடம் கூறுவது அனைத்தையும் கேள். ஏனெனில் அவர்கள் உன்னைப் புறக்கணிக்கவில்லை. அவர்களை நான் ஆளாதபடி என்னைத்தான் புறக்கணித்து விட்டனர். ஓர் அரசன் வேண்டுமென்று தம்மிடம் கேட்ட மக்களுக்கு சாமுவேல் ஆண்டவர் கூறிய அனைத்தையும் கூறினார். உங்கள் மீது ஆட்சி செய்யும் அரசனின் உரிமைகளாவன: அவன் உங்கள் புதல்வர்களைத் தன் தேரோட்டிகளாகவும் தன் குதிரை வீரர்களாகவும் வைத்துக் கொள்வான். அவர்களைத் தன் தேர்களுக்கு முன் ஓடச் செய்வான். அவன் அவர்களை ஆயிரத்தினர் தலைவராகவும் ஐம்பதின்மர் தலைவராகவும் தன் நிலத்தை உழுபவராகவும் தன் விளைச்சலை அறுவடை செய்பவராகவும் தன் போர்க்கருவிகளையும் தேர்க்கருவிகளையும் செய்பவராகவும் நியமித்துக் கொள்வான். மேலும் அவன் உங்கள் புதல்வியரைப் பரிமள தைலம் செய்கிறவர்களாகவும் சமைப்பவர்களாகவும் அப்பம் சுடுபவர்களாகவும் வைத்துக் கொள்வான். அவன் உங்கள் வயல்களிலும் திராட்சைத் தோட்டங்களிலும் ஒலிவத் தோப்புகளிலும் சிறந்தவற்றை எடுத்துக்கொண்டு தன் அலுவலருக்குக் கொடுப்பான். உங்கள் தானியத்திலும் திராட்சைப் பலனிலும் பத்தில் ஒரு பங்கை எடுத்துக்கொண்டு தன் காரியத் தலைவருக்கும் அலுவலருக்கும் கொடுப்பான். உங்கள் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் உங்கள் கால்நடைகளில் சிறந்தவற்றையும் உங்கள் கழுதைகளையும் தன் சொந்த அலுவலுக்காகப் பயன்படுத்துவான். உங்கள் மந்தைகளில் பத்தில் ஒரு பங்கு எடுத்துக்கொள்வான். நீங்கள் அவனுக்குப் பணியாளர்களாய் இருப்பீர்கள். அந்நாளில் நீங்களே உங்களுக்காகத் தேர்ந்து கொண்ட அரசனை முன்னிட்டு முறையிடுவீர்கள். அந்நாளில் ஆண்டவர் உங்களுக்குச் செவிகொடுக்க மாட்டார். மக்களோ சாமுவேலின் குரலுக்குச் செவிகொடுக்க மறுத்து, இல்லை, எங்களுக்குக் கட்டாயமாய் ஓர் அரசன் வேண்டும். அனைத்து வேற்றின மக்கள் போலவே நாங்களும் இருப்போம். எங்கள் அரசன் எங்களுக்கு நீதி வழங்குவார். எங்கள் போர்களை முன்னின்று நடத்துவார் என்றனர். மக்கள் கூறியவை அனைத்தையும் சாமுவேல் கேட்டு அவற்றை ஆண்டவர் காதில் போட்டு வைத்தார். ஆண்டவர் சாமுவேலிடம் கூறியது: அவர்கள் குரலுக்குச் செவிகொடுத்து அவர்கள் மீது ஓர் அரசனை ஆளச் செய். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானுட மகனுக்கு அதிகாரம் உண்டு. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, வசனங்கள் ஒன்றிலிருந்து பன்னிரண்டு வரை. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயில் அருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறைவார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது முடக்கு வாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தினால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்கு வாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானுட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதைப்போல் நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, பால் டர்னியர் என்பவர் சுவிட்சர்லாந்து நாட்டில் வாழ்ந்த ஓர் உளவியலாளர். அவர் ஒரு முறை இவ்வாறு கூறினார்: என்னிடம் மனநல சிகிச்சை கவுன்சிலிங் பெற பலர் வருவதுண்டு. அவர்களில் கத்தோலிக்கர் யாராவது இருந்தால் நான் அவர்களை ஒரு கத்தோலிக்க குருவானவரிடம் சென்று நல்லதொரு ஒப்புரவு அருளடையாளம், அதாவது பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு வரும்படி சொல்லுவேன்.
அப்படி செய்துவிட்டு வந்தவர்களில் பலருக்கு மனநல சிகிச்சை தேவையில்லாமல் போய்விட்டது என்று சொன்னார். நம் உடல் நோய்களுக்கும் நம் மனதிற்கும் இடையேயான தொடர்பை ஆராயும் இன்றைய உளவியலும் மருத்துவமும் பெரும்பாலான உடல் நோய்கள் மனப்பிரச்சனையிலிருந்து ஆரம்பிக்கின்றன என்று சொல்லுகின்றன. இவை சைக்கோசோமேட்டிக் டிசீசஸ் என்று அழைக்கப்படுகின்றன. நமது மனதை ஆக்கிரமித்திருக்கும் பிரச்சனைகளில் முக்கியமானது குற்ற உணர்வு, கில்ட் கான்ஷியன்ஸ். குற்ற உணர்வே உடல் மற்றும் மனநோய்களுக்கான முக்கிய காரணமாக இருக்கிறது என்கிறார் நவீன உளவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற சிக்மண்ட் ஃப்ராய்டு. இன்றைய நற்செய்தியில் முடக்குவாதத்தால் துன்புற்ற மனிதரிடம் இயேசு, மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லி அவரை குணப்படுத்தினார். பாவம் குற்ற உணர்வை பெற்றெடுக்கிறது என்பதையும் குற்ற உணர்வு நோயை பெற்றெடுக்கிறது என்பதையும் இயேசு அறிந்திருந்த காரணத்தாலேயே பாவத்தை மன்னித்ததன் மூலம் அம்மனிதருக்கு உடல் நோயிலிருந்து விடுதலை கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, இன்றும் இயேசு நமது பாவங்களை மன்னிக்கின்றார். அவரது பாவ மன்னிப்பு அருளை தாங்கி வரும் சாதனம்தான் ஒப்புரவு அருளடையாளம். மனிதர்களாகிய நாம் பாவிகள் என்பது கடவுளுக்கு தெரியும். முதல் வாசகத்தில் இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கென ஓர் அரசனை கேட்டதன் மூலம் கடவுளை நிராகரித்தது குறித்து வாசிக்கின்றோம். நமது வாழ்வில் கூட கடவுளை நாம் அடிக்கடி நிராகரிக்கிறோம் என்பதும் உண்மை. இதுவே பாவம் என்பது. பாவத்தின் காரணமாக நாம் உடல் அளவிலும் மனதளவிலும் பல்வேறு பிரச்சனைகளை சுமக்கின்றோம். இத்தகைய பாவ நிலையிலிருந்தும் பாவத்தின் தாக்கங்களிலிருந்தும் வெளியே வருவதற்கான வாய்ப்பை வழங்குவதுதான் ஒப்புரவு அருளடையாளம். இயேசு தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்று கோரினார். யோவான் இருபது இருபத்தி மூன்று. இதுவே இறைமகன் இயேசுவால் திரு அவைக்கு கொடுக்கப்பட்ட பாவ மன்னிப்பு அதிகாரம். புனித அந்தோனியாரின் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி. குருவானவராக இருந்த அவர் ஒரு முறை ஒப்புரவு அருளடையாளத்தை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது பாவங்களை அறிக்கையிட வந்த ஒருவர் தன் பாவங்களை எண்ணி கண்ணீர் விட்டார். எந்த அளவிற்கு மன வருத்தப்பட்டார் என்றால், துக்கம் தொண்டையை அடைத்ததன் காரணமாக அவரால் தனது பாவங்களை அறிக்கையிட முடியவில்லையாம். அழுது கொண்டே இருந்தார். கொஞ்ச நேரம் பொறுமையோடு இருந்த அந்தோனியார் அவரிடம் பாவங்களை ஒரு தாளில் எழுதி கொண்டு வரச் சொன்னார். சிறிது நேரத்தில் அவரும் அவ்வாறே எழுதி கொண்டு வந்தார். புனித அந்தோனியார் பாவ மன்னிப்பு ஜெபம் சொல்லி முடித்த பின்பு தனது தாளை நோக்கிய அந்த நபர் அது வெறும் தாளாகவே இருந்ததை பார்த்தாராம்.
அதில் எழுதியிருந்த பாவங்கள் முற்றிலுமாக மறைந்து போயிருந்தனவாம். கடவுளின் பரிவிரக்கத்தையும் ஒப்புரவு அருளடையாளத்தின் மேன்மையையும் எடுத்துக்கோரும் நிகழ்ச்சி இது. இத்தகைய ஒப்புரவு அருளடையாளத்தின் வழியாக நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மனநோய்களிலிருந்தும் உடல் நோய்களிலிருந்து வெளியேறி வாழ்வை வளமாக வாழ இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம். மன்றாடுவோமாக. இறைவா, மனித பலவீனத்தினால் பாவம் என்ற சாக்கடையில் நாங்கள் வீழ்ந்தாலும் அதிலிருந்து விரைவாக மீண்டு வர எங்களுக்கு அருள் தருவீராக. ஆமேன்.
இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வையும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வையும். எங்கள் நம்பிக்கையை உம்மேல் வைத்தோம், இரக்கமாயம்மை பார்த்தருளும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வையும். அளவற்ற இரக்கம் கொண்டவரே, ஆறுதல் தினமும் அளிப்பவரே. அளவற்ற இரக்கம் கொண்டவரே, ஆறுதல் தினமும் அளிப்பவரே. அலகையை வென்ற இரட்சகரே, ஆபத்தில் ஆறுதல் தருபவரே. அலகையை வென்ற இரட்சகரே, ஆபத்தில் ஆறுதல் தருபவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வையும்.
துன்புறுவோர் துயர் தீர்ப்பவரே, திடன் மிக எம்மில் தருபவரே. துன்புறுவோர் துயர் தீர்ப்பவரே, திடன் மிக எம்மில் தருபவரே. திவ்ய நற்கருணையில் வாழ்பவரே, துதியர்களின் துயர் துடைப்பவரே. திவ்ய நற்கருணையில் வாழ்பவரே, துதியர்களின் துயர் துடைப்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வையும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வையும். எங்கள் நம்பிக்கையை உம்மேல் வைத்தோம், இரக்கமாயம்மை பார்த்தருளும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வையும்.